ஓம் கந்தர்வா ஸ்ரீ கந்தர்வா நித்தியம் கந்தர்வா தேடுகிறேன் கந்தர்வா பிரச்சனை தீரவா கந்தர்வா. ஓம் கந்தர்வா ஸ்ரீ கந்தர்வா நித்தியம் கந்தர்வா தேடுகிறேன் கந்தர்வா பிரச்சனை தீரவா கந்தர்வா. ஓம் கந்தர்வா ஸ்ரீ கந்தர்வா நித்தியம் கந்தர்வா தேடுகிறேன் கந்தர்வா பிரச்சனை தீரவா கந்தர்வா. ஓம் கந்தர்வா ஸ்ரீ கந்தர்வா நித்தியம் கந்தர்வா தேடுகிறேன் கந்தர்வா பிரச்சனை தீரவா கந்தர்வா. ஓம் கந்தர்வா ஸ்ரீ கந்தர்வா நித்தியம் கந்தர்வா தேடுகிறேன் கந்தர்வா பிரச்சனை தீரவா கந்தர்வா. ஓம் கந்தர்வா ஸ்ரீ கந்தர்வா நித்தியம் கந்தர்வா தேடுகிறேன் கந்தர்வா பிரச்சனை தீரவா கந்தர்வா. ஓம் கந்தர்வா ஸ்ரீ கந்தர்வா நித்தியம் கந்தர்வா தேடுகிறேன் கந்தர்வா.